வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. உளவுத்துறை கொடுத்த ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தேர்தல் முடிவுகள் பற்றி ஒரு முழுமையான திருப்தியான ஒரு முடிவுகள் கிடைக்குமா திமுகவிற்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ சம்பந்தமே இல்லாமல் இதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை கேட்கலாம். உளவுத்துறை சில விதமான அதிர்ச்சியான ரிப்போர்ட்டுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை கொடுப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உளவுத்துறையின் விஷயங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேகம் எடுக்க கூடுமா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். வீக்லி ரிப்போர்ட், மந்த்லி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை இது ஸ்பெசிஃபிக்காக வந்து கொடுப்பாங்கப்பா. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏற்கத்தக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குமா அப்படின்றது தான் அந்த ரிப்போர்ட். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியானது போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை கொடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டாக நிறைய மாறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால தகவல்கள் என்பது எதிர்பார்க்க முடிவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை கொடுத்த ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எது எதுவெல்லாம் மாறப்போகிறது, என்னவென்னவெல்லாம் மாறும் அப்படின்றத நம்ம கட்டாயமாக வெயிட் பண்ணி இந்த ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை கொடுத்த ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் ஆக நிறைய விதமான ரிப்போர்ட்டுக்கள் பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே உளவுத்துறை கொடுக்க போகின்ற மிகவும் அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டுக்கள் என்ன மாதிரியாக வந்து இருக்க போகிறது, எந்தெந்த அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். உளவுத்துறைக்கே சில விதமான ட்விஸ்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அந்த ட்விஸ்டுக்களை எல்லாம் மீறிய அறிவிப்புகள் என்ன நடக்க போகுதுன்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ல வெயிட்டிங் ஃபார் அப்டேட்ஸ். உளவுத்துறையிலேயே சில விதமான வெயிட்டிங் பண்ணி கிடைக்கக்கூடிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த அப்டேட் தான் கருத்து கணிப்புகள்ல ப்ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நான் அஃபிஷியலாக